Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் நெத்திலி கருவாடை வாஷ் பண்ணி நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நூறு கிராம் வெங்காயம், ஐம்பது கிராம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே எட்டு பல் போல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அது கூடவே நாலு கொத்து போல் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். அது கூடவே ஒரு முழு லெமன் சைஸ் புளியை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலி கருவாடை சேர்த்து இதை நம்ம நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து நாம் மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நாம் இந்த மாதிரி கிறிஸ்பியாக வறுத்தா தான் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போது இந்த கருவாடெலாம் உடையாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவாடெலாம் வேறு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கருவாடு வறுத்தெடுத்த அதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டுக்கு நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்ச நூறு கிராம் வெங்காயத்தை சேர்த்து இதை நம்ம நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். அது கூடவே இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயில் நாலு கொத்து போல் கருவேப்பிலையை சேர்த்து வெடிக்க விட்டு இந்த வெங்காயம் கூட கலந்து எடுத்துக்க போகிறோம். வெங்காயம்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஐம்பது கிராம் தக்காளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. நமக்கு தக்காளிலாம் ரொம்பவே சாஃப்டாக வெந்து வரணும். அப்போ தான் அந்த ரெசிபிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி நல்லா வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு கருவாட்டு தொக்கு ரொம்பவே சூப்பராக புளிப்பு டேஸ்ட்டில் லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் டைம் எடுத்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரெசிபி ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது வந்து ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். நம்மளுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இடித்து வச்ச பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூளையும் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு மசாலாலாம் நல்லா கலந்து வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இந்த கருவாடையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த டைமில் நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமையே வச்சுக்கணும். அப்புறமா இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நாம் கரைச்சி வச்ச புளி சாரியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்துட்டு இந்த கருவாடில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு தொக்கு கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ வந்து நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கருவாடு நல்லா பிறண்டு வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஊற்றிடக்கூடாது.
இப்போ நாம் இந்த தண்ணி கூட நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆனதுக்கப்புறமா எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இப்போ நாம் நாலு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்பு கூட கலந்துட்டு கால் கப் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கறதுனால நம்மளுக்கு தொக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக திக் கன்சிஸ்டன்சியில் வரும். உங்களுக்கு தொக்கு ரொம்ப காரமாக இருந்துச்சுனாலும் இந்த தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியில் நம்மளுக்கு ரொம்பவே வற்றி வரணும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்மளுக்கு தண்ணிலாம் ரொம்பவே சூப்பராக வற்றி வந்திருக்குது. இதை நாம் அடிக்கடி கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி நம்மளுக்கு அடி பிடிச்சிட்டு வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட சூப்பரான எண்ணெய் மிதக்க மிதக்க நெத்திலி கருவாட்டு தொக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி கருவாட்டு தொக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.